Audio Jungle. Audio Jungle.
Hi friends, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி விஜிஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ரெசிபி தான். அதுவும் உருளைக்கிழங்கு மசாலா தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நம்ம தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வேக வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்த உருளைக்கிழங்கு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். கைகளாலே மசிக்கிறதுனால மசிக்கலாம், இல்லை ஒரு மேஷர் வச்சு மசித்தாலும் மசிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மேஷர் வச்சு தான் நல்லா மசிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு மசிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இது வணங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா கசக்கும். கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்தா போதும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கிழங்கு நம்ம செய்கிறனால பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், லெமன் சாதம், புளி சாதம், எல்லா சாதத்துக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு பொரியல் இது. இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசால் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம்.